நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பகல்காம் தாக்குதல் நிகழ்ந்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகியிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பதற்றம் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நிறையா முக்கியமான செய்திகள் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இப்போ நம்மளுடைய பிஎஸ்எஃப் வந்து அதிரடியாக ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க, பாகிஸ்தானை வச்சு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா, நேற்று நம்மளுடைய பிஎஸ்எஃப் வந்து ஒரு பாகிஸ்தான் ரேஞ்சரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணி அந்த பாகிஸ்தான் ரேஞ்சர் வந்து இப்போ இந்தியாவினுடைய கஸ்டடியில் இருக்கிறான். அவனை நேற்று ஏன் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறான்னா, எல்லை தாண்டி இந்தியா பக்கம் வந்து அவன் வந்ததாக, நம்ம சைடு வந்து உளவு பார்த்ததாக அவன் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ பாகிஸ்தானுக்கு அப்படியே ஆடி போயிருக்கோம். என்ன விஷயம் இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காம் தாக்குதல் நிகழுது. ஏப்ரல் 23ஆம் தேதி புரம்குமார் ஷாஹு அப்படின்ற ஒரு பிஎஸ்எஃப் சோல்ஜரை பாகிஸ்தான் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து எல்லை தாண்டி வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி அவரை கஸ்டடியில் வச்சுருக்கிறாங்க. நம்ம இம்மீடியட்டாக பாகிஸ்தான் கிட்ட போனோம். பாகிஸ்தான் ஒரு ஃப்ளாக் மீட்டிங் கேட்டோம். நிறைய மீட்டிங் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில, அதாவது பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ்க்கும் நம்மளுடைய பிஎஸ்எஃப்க்கும் இடையில நிறைய மீட்டிங் வந்துட்டு நடக்குது. ஆனாலும் பாகிஸ்தான் வந்து புரம்குமார் ஷாஹு அவர்களை இந்தியாவிடம் ஒப்படைக்கவில்லை. இந்த ரெண்டு குரூப்புக்கும் இடையில, அதாவது பிஎஸ்எஃப் பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ் இவங்களுக்கு இடையில நிறையா ஒப்பந்தங்கள் இருக்குது, கம்யூனிகேஷன் லைன்ஸ் இருக்குது. யாராவது எல்லை தாண்டி போயிட்டாங்க அப்படின்னா இமீடியட்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. அதுக்கான ப்ரோட்டோகால்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி இதுக்கு முன்னாடி பல முறை நடந்திருக்கிறது. அவங்களுடைய ஆட்கள் நம்ம சைடு வர்றாங்க, இல்லை நம்மளுடைய ஆட்கள் எல்லை மாதிரி அந்த பக்கம் போயிடுறாங்க அப்படின்னா மியூச்சுவலாக பிரச்சனையே இல்லாமல் லோக்கலாக முடிச்சுக்குவாங்க. ஆனால் இந்த முறை பல மீட்டிங் நம்ம பாகிஸ்தான் கிட்ட நடத்தியும் கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகியும் பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய பிஎஸ்எஃப் சோல்ஜரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மறுத்தாங்க. அப்படியே வச்சு ரொம்ப சீன் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது பாகிஸ்தான் நம்மக்கிட்ட ஒரு ஃப்ளாக் மீட்டிங்க்கு கேட்பாங்க. பாகிஸ்தானினுடைய ஒரு ரேஞ்சர் நம்ம கைவசம். என்ன இன்னொரு ரிப்போர்ட்ஸ்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானினுடைய ரேஞ்சரை நம்மளுடைய ஆட்கள் அதிரடியாக போகி அவங்க சைடு போகி நேப் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு இது தேவை தான். அப்போதான் வந்து பாகிஸ்தானுக்கு புத்தி வரும். ஸோ நம்மளுடைய பிஎஸ்எஃப் ராஜஸ்தான் ஃப்ரான்டியர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிப்பட்ட பாகிஸ்தான் ரேஞ்சரினுடைய புகைப்படத்தை வெளியிடலை. பாகிஸ்தான் சைடு ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு யாராவது ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்ம ரிலீஸ் பண்ணல, ஏன்னா அது புரோட்டோகால். அது பாகிஸ்தான் தான் வந்து எதையுமே மதிக்க மாட்டானுங்க, ஒரு சோல்ஜரை ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டானுங்க. அவனுங்க வந்து இஷ்டத்துக்கு ஏதாவது வேலைகள் பண்ணிட்டு இருப்பான். நம்மளுடைய ஜவான் பிஎஸ்எஃப் ஜவானுடைய புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம பிஎஸ்எஃப் வந்து இன்னமும் அப்படி எதுவும் வந்துட்டு ரிலீஸ் பண்ணலை. பிடிபட்டு இருக்கிறான் ஒருவன் அப்படின்ற செய்தி மட்டும்தான் வந்து வந்திருக்கிற நண்பர்களே. நம்மளுடைய பிஎஸ்எஃப் சோல்ஜர் புராம் குமார் ஷாகு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் என்னுடைய கிஷான் கார்டு யூனிட்டை சேர்ந்தவர். இந்த கிஷான் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் இருக்கிறாங்களே, கால்நடைகளை மேய்க்கிறாங்கல்ல, ஸோ அவங்கள வந்து பாதுகாப்பது தான் அந்த கிஷான் கார்டினுடைய வேலை. ஸோ அந்த மாதிரி ஃபார்மர்ஸுக்கு இவர் வந்து வழி சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்கள அசிஸ்ட் பண்ணிட்டு எல்லையை ஒட்டி அவங்கள வந்து கிரேசிங்கில் மேய்ச்சலில் இருப்பாங்கல்ல ஆடு மாட்டில் வச்சுட்டு, ஸோ அவங்கள அசிஸ்ட் பண்ணிட்டு இவர் இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் இவர் ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து இளைப்பாரி இருக்கிறார். ஸோ அப்போ அங்கே வந்து பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ் வந்து நீங்கள் எல்லை தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி இவரை கைது பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் செஞ்சது மிகப்பெரிய ஒரு தவறு முதல்ல. அப்புறம் அவரை ரிலீஸ் பண்ணாமல் இருந்தது இன்னொரு மிகப்பெரிய தவறு. இப்போ அதற்கு வந்து நம்ம ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறோம் நண்பர்களே. பாகிஸ்தான் நினைக்கும் திருந்த போவதில்லை. இப்படியே அவங்க செஞ்சுட்டு இருக்கிறதுனால தான் அவங்களுடைய நாடு மிகவும் மோசமான ஒரு நிலையில வந்துட்டு இருக்கு. திருந்த மாட்டாங்க அவங்க. சரி, இப்போ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தொடர்ச்சியாக சீஸ்ஃபயர் வயலேஷன் நடந்து வந்துட்டு இருக்கு. நேற்று நைட்டு எல்ஓசி பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. பரவலாக எல்லா பகுதிகளுமே வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. நிறைய பாகிஸ்தான் போஸ்ட், இந்தியன் போஸ்ட் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. எல்லா பாகிஸ்தான் போஸ்ட் மேலேயும் நம்ம சரமாரி தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறோம். பெரிய பதிலடியை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ எல்ஓசியில் அந்த பதற்றம் அப்படின்றது இந்த முறை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நேற்று நைட்டு நடந்த அந்த கிராஸ் பார்டர் ஃபயர் தான் மிகப்பெரிய ஒரு கிராஸ் பார்டர் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ விஷயங்கள் எதையோ நோக்கி போய்கிட்டு இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அவர்களை நேவி சீஃப் வந்து அதிரடியாக திடீர்னு ஒரு விசிட் வந்து சந்திச்சுட்டு போகிறாரு. நேவி எப்படி ப்ரிப்பேர்டாக இருக்கிறாங்க, என்ன சுச்சுவேஷன் இப்போ நிலவிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு நேவி சீஃப் வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று மே 3ஆம் தேதி வரைக்கும் தான் இந்தியன் நேவி வந்து ஒரு நேவல் எக்ஸசைஸ்க்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னமும் இந்தியன் நேவி வந்து பெரிய அளவுக்கு கண்டினியூஸாக அந்த நேவல் எக்ஸசைஸ் வந்து செஞ்சு தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாகிஸ்தான் மே 2ஆம் தேதி வரைக்கும் தான் ஒரு நேவல் எக்ஸசைஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போது அரேபியன் சீல தொடர்ச்சியாக அந்த பதற்றம் நீடிச்சு வந்துட்டு இருக்கு. நேற்று இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய சீஃப் மினிஸ்டர் ஒமர் அப்துல்லா அவர்கள் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி சுச்சுவேஷன் சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து அமர்நாத் யாத்ரா வந்து வரப்போகுது. ஸோ செக்யூரிட்டி சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, டூரிசத்தை வந்து அடுத்து எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ ஒமர் அப்துல்லா வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காஷ்மீர் மக்கள் வந்து இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக பெரிய அளவுக்கு ஒன்று திரண்டு இருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு காஷ்மீரில் 1980கள்லேருந்து இப்போ வரைக்கும் எப்பயுமே இவ்வளோ பெரிய ஒரு ஒருமித்த குரல் பயங்கரவாதத்துக்கு எதிராக காஷ்மீரில் பார்த்ததில்லை. ஸோ அப்படி இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் மக்கள் பெரிய அளவுக்கு கண்டன போராட்டங்களை காஷ்மீர் மக்கள் நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காஷ்மீர் மக்களினுடைய அந்த மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட ஒமர் அப்துல்லா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ சீரியஸாக கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. ராஜ்நாத் சிங் அவர்களும் ரஷ்யா போகிற அந்த விசிட்டை விக்டரி பரேடுக்கு அவர் போகிறதா இருந்தது, அதாவது பிரைம் மினிஸ்டர் போகிறதா இருந்தது, பிரைம் மினிஸ்டர் ஸ்கிப் பண்ணுறாரு. அதுக்கடுத்து அவருக்கு பதிலாக டிஃபென்ஸ் மினிஸ்டர் போகிறதா இருந்தது, அவரும் அதை ஸ்கிப் பண்ணுறாரு அப்படின்ற போது ரொம்ப சீரியஸாக பார்க்கணும். நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், விக்டரி பரேடுக்கு நம்ம போக வேண்டியது ஒரு முக்கியமான கடமையாக இருக்கிறது. ஏன்னா இந்த வருஷத்தினுடைய இறுதியில் விளாடிமிர் புட்டின் இந்தியா வர்றாரு. ஸோ நம்ம அங்கே போனால் அவர் வந்து ஒரு ரெசிப்ரோக்கல் விசிட்டாக இந்தியா வந்து வருவார். ஸோ இப்போது டிஃபென்ஸ் மினிஸ்டரும் போகல அப்படின்னா சீரியஸாக இவங்க வந்து இங்கே இருக்கிறத வந்து ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. சரி, இப்படி விஷயங்கள் இருக்க இன்னொரு பக்கம் என்ன ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் கிட்ட வெறும் 4 நாட்களுக்கு தேவையான ஒரு ஆயுதங்கள் மட்டும்தான் இருக்குது, அம்யூனிஷன் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற அந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஆர்டிலரி கன்ஸ் தான் பெரிய அளவுக்கு பயன்படுத்துவாங்க. அதுலேயும் இந்த 155 mm ஆர்டிலரி கன்ஸ், ஸோ இதுதான் எல்லாருமே பயன்படுத்துவாங்க. அதனுடைய இந்த ஷெல்ஸ் தான் வந்துட்டு பெரிய அளவுக்கு தேவைப்படும். ஸோ இப்போ இந்தியா வந்து இம்மீடியட்டாக பாகிஸ்தானை வந்து அட்டாக் பண்ண வர்றாங்க, பாகிஸ்தான் இன்வைட் பண்ண வர்றாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கு உதவிகரமாக எது இருக்கும் அப்படின்னா அவங்களோட ஆர்டிலரி கன்ஸ். ஒரு வாரத்துக்கு மேலேயாவது ஒரு 10 நாளைக்காவது வந்து அவங்க இன்டென்ஸாக நம்ம மீது வந்து ஒரு பயங்கரமான ஃபயர் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு அம்யூனிஷன் தேவை. ஆனால் வெறும் 4 நாட்களுக்கு மட்டும்தான் அவங்ககிட்ட ஆயுதங்கள் இருக்குது அப்படின்றது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில பாகிஸ்தான் இருப்பதை காட்டுகிறது. பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கு அம்யூனிஷன்ஸை இந்த 155 mm ஷெல்ஸை வந்து பெரிய அளவுக்கு வித்துட்டாங்க. அதனால இப்போ அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஷார்டேஜ் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாகிஸ்தானுடைய ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி போர்டு வந்து இம்மீடியட்டாக பெரிய அளவுக்கு மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண முடியல. ஸோ அதனால இப்போ ஒரு பெரிய சிக்கலில் பாகிஸ்தான் ராணுவம் இருக்கிறாங்க. இதனாலேயே நிறைய பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் அசிம் முனீரின் மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்க. நிறைய பேர் நாங்கள் நாட்டை விட்டு வெளியே கிளம்புறோம், எங்களுக்கு போர் நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும், அதனால் நாங்கள் ரிஸ்க் எடுக்க விரும்பலை, நீங்கள் எந்த சப்போர்ட்டும் பண்ணல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதனாலேயே அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கூறுறாங்க. ஆனால் எதையுமே வெளியே காட்டிக்காமல் பாகிஸ்தான் வந்து ஒரு பெரிய இமேஜை மீடியாவின் மூலமாக டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் போருக்கு தயார், அப்படி இப்படி, நாங்கள் வந்து வந்தால் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லுவார்ல, வாய்ச்சொல்லில் வீரரடி அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் வாய்ச்சொல்லில் வீரரடி அப்படின்றத காமிச்சிக்கிறதுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் அப்படியே பேசி வந்துட்டு இருக்காங்க, செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம நம்பிடக்கூடாது. 1970கள்லையா 80கள்லையான்னு எனக்கு தெரியல. அப்போ ஆப்ரேஷன் பிராஸ்டாக்ஸ் அப்படின்ற ஒன்றை வந்துட்டு நம்ம பண்ணுறோம். பாகிஸ்தான் பகுதியில் கைப்பற்றுவதற்கு வந்து நம்ம பெரிய அளவுக்கு சீரியஸாக பிளான்லாம் பண்ணுறோம். அது ஒரு பெரிய விஷயம், அதை பற்றி நான் தனி வீடியோ போடுறேன். அப்போ வந்து பாகிஸ்தானுடைய மிலிட்ரி ஜெனரல், அந்த ஆள் பேர் மறந்து போச்சு, சுல்பிகார் அலி பூட்டோ, அதுக்கடுத்து வந்தவர். ஸோ அவர் வந்து ஒரு பிளேன் கிராஷில் இருந்தார். அவர் தான் சொன்னார்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் கிட்ட ஆட்டம் பாம் ரெடி ஆயிருச்சு, நீங்கள் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் ஆட்டம் பாம்பை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் சொல்கிறார். ஆனால் பாகிஸ்தான் வந்து எஃபெக்டிவாக 1999 அந்த சமயத்தில் தான் வந்து ஒரு பெரிய நியூக்ளியர் பாம்பை அவங்க பர்ஃபெக்டாக டிசைன் பண்ணுறாங்க. அப்போல்லாம் அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. ஸோ இதை நம்மளுடைய ஆட்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ பாகிஸ்தான் வந்து ஒரு வெத்து த்ரெட் தான், ஒரு ஹாலோ த்ரெட்ஸ் தான் வந்துட்டு விடுவாங்க. அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்கூடாது. இப்போ பாருங்க, பலூச்சிஸ்தானில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொத்து கொத்தாக மடிகிறார்கள். அங்கே பலூச் போராளிகள் சாலைகள் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கிறாங்க, வாகனங்களை சோதனை செய்கிறார்கள். அப்புறம் வந்து பாகிஸ்தான் இந்த கைபர் பக்துன்குவா ப்ராவின்ஸில் பாகிஸ்தான் தலிபான்கள் பல இடத்த அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வச்சிருக்கிறாங்க. அப்போ பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய இந்த கேபபிலிட்டி என்ன அப்படின்றது இதன் மூலமாகவே தெரிகிறது. இப்போ அதே இடத்துல பங்களாதேஷினுடைய சோல்ஜர்ஸோ மால்தீவ்ஸினுடைய ஆட்களோ வேற யாராவது ஒருத்தவங்க ட்ரெயின் ஆகாதவங்க இருந்திருந்தா எப்படி நிலைமை இருக்குமோ அந்த மாதிரி தான் பாகிஸ்தான் ஆர்மியினுடைய நிலைமை அந்த பகுதியில் இருக்குது. ஸோ இவங்களெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கவே கூடாது. பெரிய பெரிய விஷயத்தை வந்து இவங்க பண்ணிட போகிற மாதிரி சொல்கிறேன், ஏன்னா செய்ய மாட்டாங்க. சரி, இது பாகிஸ்தானுடைய சுச்சுவேஷன். சரி, அப்படி இருந்தும் பாகிஸ்தான் வந்து எப்படி இந்த மாதிரி நாங்கள் போருக்கு தயார், நாங்கள் வந்து இதை பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, பாகிஸ்தான் நினைக்கிறாங்க ஒரு 3 நாள் 4 நாள் போர் நடந்தாலும் அந்த சமயத்தில் அதுக்கப்புறம் சீனா வந்து பெரிய அளவுக்கு அவங்களுடைய படைகளை பார்டரில் மொபிலைஸ் பண்ணுவாங்க, இல்லை சீனா வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருப்பாங்க. ஸோ அதனால் அதுக்குள்ளே போர் முடிஞ்சிடும், இல்லை அமெரிக்கா வந்து இன்டர்வென்ஷனுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகளை நம்பி இருக்கிறாங்க பாகிஸ்தான். பெரிய அளவுக்கு ஒரு ஃபாரின் இன்டர்வென்ஷனை பாகிஸ்தான் எப்பயுமே நம்பி இருக்கிறாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்தியாவோட ஒரு ஃபுல் ஸ்கேல் வாரை பாகிஸ்தான் அவாய்ட் பண்ணதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. வெளியே அவங்க பயங்கரமாக பேசுறது ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது தான். பெரிய அளவுக்கு நம்ம மிரட்டா இந்தியா எதுவும் பண்ணிட மாட்டாங்களே, பெரிய அளவுக்கு நம்ம ஜூ காமிச்சா இந்தியா எதுவும் பண்ணிட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த ஃபுல் ஸ்கேல் வாரை முதல்ல தடுப்பதற்கு முயற்சி பண்ணுவதே பாகிஸ்தான் தான். ஸோ அவங்க அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவன் நிறைய விஷயத்தை யோசிக்கிறான். ஸோ அதனால் அவன் லாபத்தை இம்மீடியட்டாக எதில் பார்க்கணும், உக்ரைன் கிட்ட கொடுத்தா நம்மளுக்கு காசு வருமா அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்றான். இங்கே எதுவும் நடக்காது அப்படின்றத அவன் முன்கூட்டியே முடிவு பண்ணிக்கிறான். ஸோ பாகிஸ்தான் ஆர்மிக்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் வந்துட்டு கொடுக்கணும். அப்போ தான் வந்து இவனுங்க திருந்துவானுங்க. பாகிஸ்தான் கிட்ட நம்ம இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த புக்கை தூக்கி போட்டுட்டு ஒரு புதிய ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிடணும். ஒரு போர் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடவடிக்கையை எடுத்தால் தான் இவனுங்க திருந்துவானுங்க. அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வரேன். ஒரு சிஆர்பிஎஃப் ஜவான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் பண்ணியிருந்தார். அது முறையான திருமணமாக என்னன்னே தெரில. ஸோ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த பெண் வந்து டூரிஸ்ட் விசாவில் இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. மேனால் கான் அப்படின்றவங்க இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. இந்தியாவுக்கு வந்து டூரிஸ்ட் விசா எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறம் கூட அந்த சிஆர்பிஎஃப் ஜவானோட யார் இந்த அம்மா இருந்திருக்காங்க. இப்போ என்னன்னா பாகிஸ்தானை சேர்ந்தவங்க கிளம்பணும், அவங்களுடைய விசாலாம் செல்லாது, எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அந்த அம்மா கிளம்புது. அப்போ தான் தெரியுது அந்த அம்மா வந்து ஒரு சிஆர்பிஎஃப் ஜவானினுடைய மனைவி வாட்ஸ்அப் வீடியோ காலின் மூலமாக திருமணம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ ஒரு சிஆர்பிஎஃப் ஜவானினுடைய மனைவி பாகிஸ்தான்காரங்களா, அதுவும் இப்போ ரீசெண்டாக திருமணம் ஆயிருக்கு அப்படின்னோடனே எல்லாத்துக்குமே ஷாக். ஏன்னா சிஆர்பிஎஃப்ன்றது ஒரு முக்கியமான பேராமிலிட்ரி ஃபோர்ஸு, அதில் இருக்கக்கூடிய ஒரு ஜவான் பாகிஸ்தானை சேர்ந்த பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் அவர் ஈஸியாக லீக் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா மனைவி ஈஸியாக லீக் பண்ணிட்டு போயிடலாம். இது ஒரு பெரிய நேஷனல் செக்யூரிட்டி த்ரெட்டை எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ ஆனால் இன்னொரு பக்கம் என்ன கருத்துக்கள் வருதுன்னா, ஒரு ஜவானு அவருடைய மனைவி வந்து எப்படி டக்குன்னு வெளியே அனுப்புறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. இவர் வந்து இந்த ஜவான் கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணுறாரு. அப்போ கோர்ட் வந்து இடைக்கால தடை வந்து கொடுக்குறாங்க. இவரை வந்து வெளியேற்ற வேணாம், ஒய்ஃப் வந்து வெளியே அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டே வந்து கொடுக்குறாங்க. இதுக்கிடையில் இப்போ சிஆர்பிஎஃப் என்ன ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்னா, அந்த ஜவானை சர்வீஸ்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. எங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் இவர் வந்து ஒரு பாகிஸ்தானை சேர்ந்த பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கிறாரு, எங்ககிட்ட திருமணம் பண்ண அந்த விஷயத்தையும் டிஸ்க்ளோஸ் பண்ணவே இல்லை, சொல்லியிருக்கணும். அந்த சர்வீஸ் கண்டக்ட் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அந்த ரூல்ஸ் அவர் ஃபாலோ பண்ணல, அதனால நாங்கள் இம்மீடியட்டாக டிஸ்மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பெரிய அதிரடி நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இப்போ அந்த சிஆர்பிஎஃப் ஜவான் வந்து நான் கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அவர் பேர் முனீர் அகமது. கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி திருப்பி சொல்லியிருக்கிறாரு.
அதாவது நம்மளுடைய ஆட்கள் வந்து உருது ஒருத்தவங்களுக்கு கற்பிச்சு அவங்கள பயங்கரமாக ட்ரெயின் பண்ணி பாகிஸ்தானுக்குள்ளே அனுப்பிச்சு அந்த நம்மளுடைய ஆட்கள் வந்து நல்ல வேலைகள் வந்துட்டு பண்ணுறாங்க. நீங்கள் சிம்பிளாக பாகிஸ்தானில் வந்து பாருங்கள், சம்மந்தம் பண்ணிக்கிட்டு எல்லா உளவு வேலையும் வந்து பார்ப்பதற்கு ஆள் அனுப்பிச்சு விட்டுறாங்க. நம்ம ஆட்கள் அங்கே இருக்க பெண்ணை திருமணம் பண்ணியிருக்காங்க, இல்லை அங்கே இருக்கிறவங்க நம்ம பெண்களை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து பாகிஸ்தான் நிறைய விஷயத்தை கறப்பதற்கு முயற்சி பண்ணுறாங்க. எப்படி எப்படிலாம் நம்மளுக்கு சிக்கல் இருக்குது பாருங்க. ஸோ தான் முக்கியமான விஷயம் நண்பர்களே. இந்தியா பாகிஸ்தான் இடையில பரவலாக ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை நிலவி வந்துட்டு இருக்கு. இதில் இப்போ நம்ம இம்மீடியட்டாக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஷார்ட் ரேஞ்சு அந்த மேன் பேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து நம்ம பெரிய அளவுக்கு வாங்க போகிறோம். குறிப்பாக ரஷ்யாவினுடைய அந்த மேன் பேட்ஸ் தான் வந்து நம்ம வாங்குறோம் அப்படின்ற அந்த செய்திகள் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட்டு கிட்டத்தட்ட 48 லான்ச்சர்ஸ் அப்புறம் 85 மிசைல்ஸ் வந்துட்டு நம்ம வாங்க போகிறோம். இது வந்து ட்ரோன்ஸு, ஹெலிகாப்டர்ஸு, ரொம்ப தாழ்வான உயரத்தில் பறக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸ், இது எல்லாத்தையுமே சுட்டி வீழ்த்தக்கூடியது. ஸோ இதை நம்ம இம்மீடியட்டாக வந்துட்டு வாங்குகிறோம். ஸோ பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால கவர்மெண்ட் நிறைய மெஷர்ஸ் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. என்ன நேரத்தில் வேணாலும் என்ன வேணாலும் வந்துட்டு நடக்கலாம். பாகிஸ்தான் இந்தியாவினுடைய ப்ரெஷரை எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு முடிஞ்சால் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.